ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. ஒன்று. ஸ்ரீ கணேசனே வணங்குகிறேன். எல்லாவற்றுக்கும் ஆதாரமானவனே, மயூரேஸ்வரா, எல்லாவற்றுக்கும் சாட்சியாக விளங்குபவனே, கௌரியின் மகனே, ஓ எண்ணங்களுக்கு எட்டாதவனே, பெருத்த வயிரனே, ஸ்ரீ கணபதி என்னை காப்பாற்று. இரண்டு. நீ எல்லா கணங்களுக்கும் முதல்வனும் தலைவனும் ஆவாய். எனவே உன்னை கணேசன் என்பர். எல்லா சாஸ்திரங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன் நீ. மூன்று. ஓ சாரதா வாக்கின் தெய்வமே, நீ ஒலி வடிவாக பிறக்கும் பதங்களின் தலைவி. உன்னுடைய இருப்பினால் தான் உலகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கின்றன. நான்கு. நீ எழுத்தாளர்களின் தேவதை. நீ எப்போதும் தேசத்தின் அணிகலன்களாக விளங்குகிறாய். உனது எல்லையற்ற சக்தி எல்லாவற்றிலும் விளங்குகிறது. ஓ ஜெகதாம்பா, உன்னை வணங்குகிறேன். ஐந்து. ஓ பூர்ண பிரம்மா, தெய்வீக தோற்றத்தின் மிக உயர்ந்த இறுதி நிலையில் உள்ளவனே, மகான்களுக்கு பிரியமானவனே, குணங்களோடு கூடிய உருவம் எடுத்தவனே, பண்டரிராயா, கருணைக்கடலே, எல்லையற்ற கருணை உடையவனே, பாண்டுரங்கா, ஓ நரஹரி. ஆறு. நீ எல்லாவற்றின் சூத்திரதாரி, எல்லாவற்றையும் ஆட்டுவிக்கும் கயிற்றை தாங்கியவன். நீ ஜெகம் எங்கும் வியாபித்துள்ளாய். எல்லா சாஸ்திரங்களும் உன்னுடைய உண்மையான உருவத்தை பற்றி ஆராய்ச்சி செய்கின்றன. ஏழு. வெறும் புத்தக அறிவு மட்டுமே பெற்றவர்களுக்கு நீ காணப்படுவதில்லை. ஓ சக்கரபாணி, அத்தகைய அறிவிலிகள் யாவரும் வெறும் வாதப்பிரதிவாதங்களிலே உழல்கிறார்கள். எட்டு. மகான்கள் மட்டுமே உன்னை அறிகிறார்கள். மற்றவர்கள் குழப்பத்தில் மூழ்கியவர்களாக மயங்கியவர்களாக உள்ளார்கள். உனக்கு பக்தியோடு கூடிய எனது சாஷ்டாங்க நமஸ்காரத்தை சமர்ப்பிக்கிறேன். ஒன்பது. ஓ ஐந்து முகங்கள் உடையவனே, சங்கரா, மனித மண்டையோடுகளால் ஆன மாலை அணிந்தவனே, நீல நிறம் உடைய கழுத்தோனே, திகம்பரா, ஓங்கார ரூபா, பசுபதி நாதா. பத்து. எவருடைய உதடுகளில் உனது நாமம் விளங்குகிறதோ அவர்களது துன்பங்கள் உடனடியாக விலகிவிடும். ஓ துர்ஜ்டி, உன் நாமத்தின் மகிமை அத்தகையது. பதினொன்று. உனது பாதங்களை வணங்கி நான் இந்த துதியை சொல்ல முற்படுகிறேன். நீலகண்டா, இதற்கு உனது முழுமையான உதவியை எல்லா விதத்திலும் எனக்கு அளிப்பாயாக. பன்னிரண்டு. இப்போது அத்ரி மகரிஷியின் குமாரான தத்தரையும் லக்ஷ்மி தேவியின் குலதெய்வமான விஷ்ணுவையும் ஸ்ரீ துக்காராம் முதலான எல்லா மகான்களையும் பின்னர் பக்தர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். பதிமூன்று. சாய்நாதா, உமக்கு வெற்றி உண்டாகுக. பாவிகளை உய்விப்பவரே, அருள் நிறைந்தவரே, இப்போது உமது பாதங்களில் எனது சிரத்தை வைக்கின்றேன். எனக்கு பயமற்ற நிலையை உமது பாதுகாப்பை அளிப்பாயாக. பதினான்கு. நீ பூரணமான பிரம்மஸ்வரூபம், சுகங்களின் இருப்பிடம், மனிதர்களில் சிறந்தவனே நீயே. விஷ்ணு, எவருடைய பாதி உடலாக உமாயிருக்கிறாளோ அந்த காமனை எரித்த சிவனும் நீயே.
பதினைந்து. நீ மனித உருவெடுத்த பரமேஸ்வரன், நீ ஞான வானத்தின் கதிரவன், நீ கருணைக்கடல், நீ பிறப்பிறப்பாகிய பிணிக்கு மருந்து. பதினாறு. நீ ஏழை எளியவர்களின் சிந்தாமணி, நீ உனது பக்தர்களை தூய்மைப்படுத்தும் கங்கா நதி. சம்சார கடலில் மூழ்குபவர்களுக்கு நீ ஓடம், அஞ்சுபவர்களுக்கு புகலிடம் நீ. பதினேழு. இந்த பிரபஞ்சத்தின் மூல காரணமாக எந்த பரிசுத்தமான சைதன்யம் விளங்குகிறதோ, ஓ கருணைக்கடலே, அது நீயே. இந்த பிரபஞ்சம் உனது ஒரு விளையாட்டு. பதினெட்டு. தாங்கள் பிறவியற்றவர், உமக்கு இறப்பும் இல்லை. நன்கு ஆழ்ந்து விசாரித்து பார்த்து இறுதியில் அடையப்பட்ட முடிவும் இதுவே. பத்தொன்பது. பிறப்பு இறப்பு இவை இரண்டும் அஞ்ஞானத்தினால் தோன்றியவை. ஓ மகாராஜா, நீங்கள் அவை இரண்டினின்றும் கொஞ்சம் கூட பற்றற்றவராக உள்ளீர். இருபது. தண்ணீர் ஓடையில் வெளிப்பட்டது என்றால் அது அங்கேயே தோன்றியதாக ஆகுமா? முன்பே நீர் நிரம்ப உள்ளது, உள்ளேயிருந்து வெளியே வந்தது அவ்வளவே. இருபத்தொன்று. படுகையில் நீர் வந்தபோது அதற்கு ஓடை என்ற பெயர் ஏற்பட்டது. நீரில்லாவிடில் அது வெறும் படுகையே. இருபத்திரண்டு. பெருகுவது வற்றிவிடுவது பற்றி நீர் சற்றும் பொருட்படுத்துவதே இல்லை. நீர் படுகைக்கு கொஞ்சமேனும் முக்கியத்துவமும் அளிப்பதில்லை. இருபத்து மூன்று. படுகை மட்டும் நீர் நிறைந்துள்ள போது பெருமை கொள்கிறது. நீர் வற்றும் போது மிகவும் வருந்தும் நிலையை அடைகிறது. இருபத்து நான்கு. மனித உடல் நீர் படுகை போன்றது. சுத்த சைதன்யமே பரிசுத்தமான நீர் ஊற்று. நீர் படுகைகள் எண்ணற்றவை இருப்பினும் நீர் மட்டும் வேறுபடுவதில்லை. இருபத்தைந்து. பிறப்பற்றவரான அருட்கடலே, உமது வஜ்ராயுதம் என் அஞ்ஞானமாகிய மலையை அழிக்கட்டும் என்று வேண்டுகிறேன். இருபத்தாறு. இத்தகைய எண்ணற்ற தோற்றங்கள் இதுவரை பூமியில் ஏற்பட்டுள்ளன, இப்போதும் இருந்து வருகின்றன, காலக்கிரமத்தில் இனிமேலும் ஏற்பட போகின்றன. இருபத்தேழு. இந்த ஒவ்வொரு தோற்றத்துக்கும் ஒரு தனிப்பெயரும் உருவமும் கிடைக்கிறது. அதன் மூலம் உலகத்தில் அவற்றை பிரித்தறிகிறார்கள். இருபத்தெட்டு. சைதன்யத்தை பொறுத்தவரை நான், நீ என்று கூறுவது பொருந்தாது. இருமை என்பதே எங்கும் இருப்பதற்கு இடமில்லையோ, அதுவே உண்மையில் சைதன்யம் எனப்படுவது. இருபத்தொன்பது. மேலும் உண்மையில் சைதன்யம் பிரபஞ்சம் முழுவதையும் வியாபித்து உள்ளது. பின் நான் நீ என்ற பாவனை எவ்வாறு பொருந்தும்? முப்பது. மேகத்திலிருந்து பிறக்கும் நீர் ஒரே தன்மையானது. பூமியின் மேல் இறங்கிய பிறகு அதற்கு பற்பல வேறுபாடுகள் ஏற்படுகின்றன. முப்பத்தொன்று. கோதாவரி நதிப்படுகையில் விழுந்த நீர் கோதாவரி என்று அழைக்கப்படுகிறது. கிணற்றில் விழுந்த நீருக்கு அத்தகைய மேன்மை இல்லை. முப்பத்திரண்டு. மகான்களின் உருவமாகிய கோதாவரியில் உள்ள நீர் நீங்கள், நாங்கள் குளம், குட்டை, கிணறு போன்றவர்கள். நம்மிடையே உள்ள வேறுபாடு இதுவே. முப்பத்து மூன்று. எங்களுடைய வாழ்வின் உண்மையான குறிக்கோளை அடைய நாங்கள் தங்களிடம் வர வேண்டும். எப்போதும் கரங்கூப்பி தங்களை சரணடைய வேண்டும். ஏனெனில் தாங்கள் புனிதத்தின் உறைவிடம். முப்பத்து நான்கு. கோதாவரி நதிக்கு பாத்திரத்தினால், படுகையினால் புனிதம் ஏற்பட்டது. வெறும் நீரை மட்டுமே நோக்குவோமாகில் அது எங்கும் ஒரே விதமானது. முப்பத்தைந்து. கோதாவரி நதிப்படுகை புனிதம் வாய்ந்தது என்பது தீர்மானிக்கப்பட்ட உண்மை. அதனை தீர்மானிப்பதற்கு பூமியின் நல்லதன்மை, தீயதன்மை ஆகியவையே உதவி செய்கின்றன என்பதை நோக்கவும். முப்பத்தாறு. மேகத்தினின்று வந்த நீரின் புனிதத்தை எந்த பூமி பாகம் மாற்றவில்லையோ அந்த பாகத்தை சாஸ்திரம் அறிந்தவர்கள் கோதா என்று அழைத்தார்கள். முப்பத்தேழு. மற்ற இடங்களில் விழுந்த நீர் அந்தந்த மண்ணின் குணத்தை ஏற்றுக்கொண்டது. தோற்றத்தின் போது இனிமையாயிருந்த நீர் அசுத்தமாகவும் கசப்பாகவும் உப்பாகவும் ஆயிற்று. முப்பத்தெட்டு. அவ்வாறே ஓ குருநாதா, எந்த சாரீரத்தில் ஆறு வைரிகளின் மாசு ஏற்படவில்லையோ அந்த புனிதமான சரீரத்துக்கு மகான் என்ற பெயர் பொருந்தும். முப்பத்தொன்பது. எனவே மேன்மையும் புனிதமும் பொருந்திய மகான்களை அந்த கோதாவரி என்றே கூறுகிறேன். எல்லா ஜீவர்களிலும் உங்களது தகுதி மிகச்சிறந்ததாக உள்ளது. நாற்பது. பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்திலிருந்தே கோதாவரி ஏற்பட்டுள்ளது. நீரும் முழுமையாக நிரம்பியுள்ளது. இன்று வரை அதற்கு குறைவு ஏற்படவில்லை. நாற்பத்தொன்று. ராவணனுடைய வைரி கோதாவரியின் கரைக்கு வந்தபோது இருந்த அதே நீர் இன்று வரை எவ்வாறு இருக்கும் என்று பாருங்கள். நாற்பத்திரண்டு. படுகை மட்டும் அதே நீர் கடலை அடைந்தது. நீர் படுகையின் புனித தன்மை மட்டும் இன்று வரை நிரந்தரமாக உள்ளது. நாற்பத்து மூன்று. ஒவ்வொரு ஆண்டும் பழைய நீர் சென்று புதிய நீர் படுகையின் உள்ளே வருகிறது. பாபா, அதே நியாயம் தங்களுக்கும் பொருந்தும். நாற்பத்து நான்கு. ஒவ்வொரு நூற்றாண்டும் ஒரு ஆண்டைப் போலவும் அந்த நூற்றாண்டில் தோன்றிய சாதுக்கள் நீரைப் போலவும் அவர்களுள் மிகப்பெரிய மகான்கள் அலைகள் போலவும் உவமிக்கப்படுகிறார்கள். நாற்பத்தைந்து. இந்த மகான்களின் உருவம் ஆகிய கோதாவரியில் முதல் ஆண்டில் சனதர், சனகர், சனந்தனர் முதலியோரின் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. நாற்பத்தாறு. பின்னர் நாரதர், தும்புரு, துருவன், பிரஹ்லாதன், பலிச்சக்கரவர்த்தி, சபரி, அங்கதன், வாயுகுமாரன், விதுரர், கோபர்களும் கோபிகைகளும் தோன்றினர். நாற்பத்தேழு. இவ்வாறு இன்றுவரை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒன்றன்பின் ஒன்றாக மகான்களின் வெள்ளம் ஏற்பட்டு வந்துள்ளது. நான் அதனை வர்ணிப்பதற்கு இயலாதவனாக உள்ளேன். நாற்பத்தெட்டு. ஓ சாய்நாதா, இந்த நிகழும் நூற்றாண்டில் மகான்களின் தோற்றம் ஆகிய கோதாவரியில் நிச்சயமாக உமது வெள்ளம் வந்துள்ளது. நாற்பத்தொன்பது. எனவே உமது திவ்ய சரணார விந்தங்களுக்கு வந்தனை செய்கிறேன். மகாராஜா, எனது துர்க்குணங்களை கொஞ்சங்கூட பொருட்படுத்த வேண்டாம். ஐம்பது. நான் ஏழை எளியவன், அஞ்ஞானி பாவிகளுக்குள்ளே தலை சிறந்தவன், எல்லா துர்க்குணங்களும் பொருந்தியவன். ஆனால் என்னை நிராகரிக்க வேண்டாம். ஐம்பத்தொன்று. பரிசக்கல் இரும்பினுடைய குறைகளை பொருட்படுத்துவதில்லை. கோதாவரி நதி தன்னை அடைந்த கிராமத்து சிறு ஓடைகளை திருப்பி அனுப்புவதில்லை.
ஐம்பத்திரண்டு. தங்களுடைய அருள் நோக்கைச் செலுத்தி என்னிடம் உள்ள எல்லா தீய குணங்களையும் விரைவாக அழித்து விடுங்கள். அடியேனுடைய வேண்டுதல் இதுவே. ஐம்பத்து மூன்று. பரிசக்கல்லின் தொடர்பு ஏற்பட்டும் இரும்பின் இரும்புத்தன்மை அளிக்கப்படாவிட்டால் குருநாதா, அது பரிச கல்லின் பெருமைக்கு இழுக்கு. ஐம்பத்து நான்கு. என்னை பாவியாகவே இருக்கும்படி வைக்காதீர்கள். தாங்கள் தாழ்வும் அடைய வேண்டாம். நீங்கள் பரிசக்கல், நான் இரும்பு. எனது அவமானம் உமதே என்பதை பாருங்கள். ஐம்பத்தைந்து. குழந்தை எப்போதும் தவறுகள் செய்கிறது. ஆனால் தாய் சினம் கொள்வதில்லை. இதை நினைவில் கொண்டு எனக்கு தங்கள் அருளாகிய பிரசாதத்தை அளிப்பீராக. ஐம்பத்தாறு. ஓ சத்குரு சாயிநாதா, நீயே எனது கற்பக தரு. சம்சார சாகரத்தை கடக்க உதவும் சிறந்த படகு நிச்சயமாக நீயே. ஐம்பத்தேழு. நீ காமதேனு சிந்தாமணி. நீ ஞான வானத்தின் கதிரவன். நீ நற்குணங்களின் பெரும் சுரங்கம். சொர்க்கத்திற்கு செல்ல உதவும் படிக்கல்லும் நீயே. ஐம்பத்தெட்டு. ஓ புண்ணியங்களின் இருப்பிடமே, சுத்திகரிப்பவரில் சிறந்தவரே, சாந்த மூர்த்தியே, ஆனந்தத்தின் உறைவிடமே, பிரம்மஸ்வரூபனே, பரிபூரணனே, வேறுபாடு அற்றவனே, ஞானக்கடலே. ஐம்பத்தொன்பது. ஓ ஞானத்தின் உருவமே, மனிதர்களில் சிறந்தவனே, பொறுமை, சாந்தி ஆகியவற்றின் உறைவிடமே, பக்தர்களின் இளைப்பாறுமிடமே, என்பால் மகிழ்வு நிறைந்த உன் அருள் நோக்கைச் செலுத்துவீராக. அறுபது. ஓ சத்குருவே, மச்சீந்திரரும் நீயே, மகாத்மா ஜாலந்தரரும் நீயே. நீயே நிவிருத்திநாதரும் ஞானேஸ்வரரும் ஆவாய். கபீர், ஷேக் முகம்மது, இயேசுநாதர் ஆகியோரும் நீயே. அறுபத்தொன்று. நீயே போதலாவும் சாவதாமாளியும் உண்மையில் ராமதாசரும் நீயே. சாய்நாதா, நீயே துக்காராம், ஸ்காராம் மகாராஜும் மாணிக்க பிரபுவும் நீயே. அறுபத்திரண்டு. உமது இந்த அவதாரம் உண்மையில் அறிய முடியாத விதமாக உள்ளது. தங்களுடைய ஜாதியை பற்றி எவரும் அறிந்து கொள்ளும்படி தாங்கள் விடவில்லை. அறுபத்து மூன்று. சிலர் தங்களை முஸ்லிம் என்கின்றனர், சிலர் அந்தணர் என்கின்றனர். கிருஷ்ணனுக்கு சமமான லீலைகளை தாங்கள் செய்கிறீர்கள். அறுபத்து நான்கு. ஸ்ரீ கிருஷ்ணனை பார்த்து ஜனங்கள் பலவிதமாக பேசினர். சிலர் யதுகுலத்து அரிய ஆபரணம் என்றனர். சிலர் இடையன் என்றனர். அறுபத்தைந்து. யசோதை மென்மையான குழந்தை என்றாள். கம்சன் மகாகாலன் என்றான். உத்தவர் அன்பு வடிவானவன் என்றார். அர்ஜுனன் பூர்ண ஞானி என்றான். அறுபத்தாறு. அவ்வாறே குருநாதா, தங்களை பற்றியும் தத்தமது மனதில் நிச்சயப்படுத்தியதற்கு தக்கபடி அவரவர்கள் அழைக்கின்றார்கள். அறுபத்தேழு. மசூதி தங்களது இருப்பிடம். உமது காதுகள் குத்தியிருக்கப்படவில்லை. தங்களது பாதியா சடங்கையும் பார்த்துவிட்டு தங்களை முஸ்லிம் என்று கூறுவது பொருத்தமாகவே உள்ளது. அறுபத்தெட்டு. அவ்வாறே கருணை உருவான உமது அக்னி வழிபாட்டை பார்த்து நீங்கள் ஹிந்துதான் என்று எங்கள் மனதில் நிச்சயம் ஏற்பட்டது.
அறுபத்தொன்பது. ஆனால் வெளி விவகாரங்களில் உள்ள இத்தகைய வேறுபாடுகளை தர்க்கவாதிகளே விரும்புவார்கள். உண்மையான ஞானத்தில் ஆர்வமுள்ள பக்தர்கள் அவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்க மாட்டார்கள். எழுபது. நீங்கள் பிரஹ்மத்தின் நிலையில் விளங்குகிறீர்கள். தங்களுக்கு ஜாதியும் கோத்திரமும் இல்லை. நீர் எல்லோருக்கும் குருமூர்த்தியாகவும் ஆதி காரணமாகவும் உள்ளீர். எழுபத்தொன்று. முஸ்லிம் இந்துக்கள் இடையே பகைமை ஏற்பட்டதால் அவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக மசூதி, அக்னி இரண்டையும் ஏற்று பக்தர்களுக்கு தங்கள் லீலையை காட்டினீர்கள். எழுபத்திரண்டு. தாங்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். தாங்கள் பிரம்மமே. உண்மையில் தாங்கள் அதுவே தத்வமசி. தாங்கள் உண்மையில் தர்க்கங்களுக்கு அப்பாற்பட்டவர். எழுபத்து மூன்று. தங்கள் முன்னால் எவ்வளவோ தர்க்க விதர்க்கங்கள் நிகழ்கின்றன. அங்கே எனது சாதாரண மொழிகள் எப்படி ஏற்கப்படும்? எழுபத்து நான்கு. ஆனால் தங்களை பார்க்கும்போது என்னால் மௌனமாக இருக்க முடியவில்லை. துதி செய்வதற்கு உலக வழக்கில் பதங்களே சாதனமாக உள்ளன. எழுபத்தைந்து. எனவே தங்கள் அருளாசியுடன் பதங்களால் என்னென்ன வர்ணனைகள் ஏற்படுகின்றனவோ அவற்றை எப்போதும் செய்வேன். எழுபத்தாறு. மகான்களின் தகுதி கடவுளின் தகுதியை விட வேறுபட்டதும் மிக உயர்ந்ததும் ஆகும். சாதுக்களின் அருகில் எனது உனது என்ற வேறுபாடுகளுக்கு சிறிதேனும் இடமில்லை. எழுபத்தேழு. ஹிரண்யகசிபுவுக்கும் ராவணனுக்கும் கடவுளை வெறுத்ததன் மூலம் மரணம் ஏற்பட்டது. இத்தகைய சம்பவம் ஒன்று கூட மகான்களின் கரத்தால் நிகழவில்லை. எழுபத்தெட்டு. அரசன் கோபிசந்தன் ஜாலந்தரரை சாண குவியலில் புதைத்தான். ஆனால் அந்த மகான் மனம் வருந்தவில்லை. எழுபத்தொன்பது. மாறாக அந்த அரசனை சம்சாரச் சூழலில் இருந்து விடுவித்து அமரனாக செய்து விட்டார். இத்தகைய மகான்களின் மேன்மையை எவ்வாறு வர்ணிப்பேன்? எண்பது. மகான்கள் சூரியனை போன்றவர்கள். அவர்களின் கருணை ஒளிமயமானது. மகான்கள் சுகம் தரும் சந்திரனை போன்றவர்கள். அவர்களது அருள் சந்திரனுடைய ஒளி போன்றது. எண்பத்தொன்று. மகான்கள் இதமளிக்கும் கஸ்தூரி போன்றவர்கள். அவர்களது அருள் அதன் நறுமணம் போன்றது. மகான்கள் ரசம் நிரம்பிய கரும்பு போன்றவர்கள். அவர்களது அருள் அந்த ரசத்தின் இன்சுவை போன்றது. எண்பத்திரண்டு. மகான்கள் நல்லவரிடமும் தீயவரிடமும் ஒரே விதமாக நடந்து கொள்கிறார்கள். மாறாக பாவிகளிடமே எல்லையற்ற அன்புள்ளவர்களாக உள்ளார்கள். எண்பத்து மூன்று. கோதாவரி நதியின் நீரில் அழுக்கடைந்த துணிகளே துவைக்கப்படுவதற்காக வருகின்றன. சுத்தமானவை கோதாவரியினின்று வெகு தொலைவில் பெட்டியிலேயே தங்குகின்றன. எண்பத்து நான்கு. பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த அந்த துணியும் ஒரு முறை கோதாவரியின் படுகையில் நன்றாக துவைப்பதற்காக வந்தது. எண்பத்தைந்து. இந்த உவமையில் பெட்டி தான் வைகுண்டம், தாங்களே கோதாவரி, நம்பிக்கையே படித்துறை, ஜீவாத்மாக்களே துணிகள், ஆறுவித விகாரங்களே அவைகளை பற்றியுள்ள அழுக்கு.
எண்பத்தாறு தங்களது பாதாரவிந்தங்களை தரிசிப்பதே கோதாவரி ஸ்நானம் ஆகும். எல்லா அழுக்குகளையும் போக்கி சுத்தப்படுத்துவதில் தாங்கள் மிகுந்த சாமர்த்தியசாலி. எண்பத்தேழு சம்சாரத்தில் உழலும் ஜனங்களாகிய நாங்கள் மேலும் மேலும் அழுக்கு படிந்தவர்களாக உள்ளோம். எனவே மகான்களின் தரிசனம் பெறுவதற்கு உரிமை பெற்றவர்கள் நாங்கள். எண்பத்தெட்டு கோதாவரி நதியில் நீர் நிரம்பி உள்ளது. படித்துறையில் துவைப்பதற்கான அழுக்கு துணிகள் உள்ளன. அவை அப்படியே துவைக்கப்படாமல் கிடந்தால் அது உண்மையில் கோதாவரிக்கு இழுக்கு ஆகும். எண்பத்தொன்பது தாங்கள் அடர்ந்த நிழலும் குளிர்ச்சியும் தரும் சிறந்த மரம். நாங்கள் உண்மையில் பாதசாரிகள். கதிரவன் தாபத்ரயங்கள் ஆகிய வெயிலால் எங்களை சுட்டெரிக்கின்றான். தொன்னூறு அவனுடைய தாபத்திலிருந்து கருணை கூர்ந்து, ஓ குருநாதா, எங்களை காப்பாற்றும். தங்கள் நல்லருளின் குளிர் நிழல் இவ்வுலகிற்கப்பாற்பட்ட தன்மை உடையது. தொன்னூற்றொன்று மரத்தின் அடியில் அமர்ந்தும் ஒருவன் மேலிருந்து வெயிலை உணர்வானாகில் அந்த மரத்தை எவர் நிழல் தரும் மரம் என்று கூறுவர். தொன்னூற்றிரண்டு உமது அருள் இன்றி உலகில் நன்மை என்பது ஏற்படுவது இல்லை. தர்மத்தை நிலை நிறுத்துவதற்காக சேஷசாயி அர்ஜுனனுக்கு நண்பன் ஆனான். தொன்னூற்று மூன்று விபீஷணன் சுக்ரீவனுடைய அருளினாலேயே கோமான் ஸ்ரீராமனின் அருகாமையை அடைந்தான். மகான்களின் மூலமாகத்தான் ஸ்ரீஹரி மேன்மையை அடைந்தார். தொன்னூற்று நான்கு எந்த பிரம்மத்தை பற்றி வேதங்களில் கூட வர்ணிக்கப்படவில்லையோ அத்தகைய பிரம்மத்தை உலகத்தில் சகுனமாக செய்து வெட்கப்பட வைத்தார்கள் மகான்கள். தொன்னூற்றைந்து தாமாஜி என்ற பக்தர் வைகுண்டபதியும் ருக்மணி வரனுமாகிய இறைவனை ஒரு மகார் தாழ்ந்த குலத்தவன் ஆக உருவெடுக்கும்படி செய்தார். சோகாமேளா என்ற பக்தர் ஜெகதாத்மாவான இறைவனை தமது எருமைகளின் சவத்தை எடுக்கும்படி செய்தார். தொன்னூற்றாறு மகான்களின் பெருமையை உணர்ந்த ஜெகத் ஜீவனாகிய இறைவன் அவர்களுக்காக தண்ணீரும் சுமந்தான். உண்மையில் மகான்கள் சச்சிதானந்த பிரபுவாகிய இறைவனின் எஜமானர்கள் ஆவார்கள். தொன்னூற்றேழு இப்போது அதிகம் சொல்வதற்கு எனக்கு வரவில்லை. நீயே எங்களுடைய தாயும் தந்தையும். ஓ சத்குரு சாய்நாதா, சீரடி கிராமத்தில் வசிப்பவரே. தொன்னூற்றெட்டு பாபா, உமது லீலைகளின் உண்மையான பொருளை எவரும் அறியவில்லை. அவ்வாறு இருக்க எனது வெற்று வார்த்தைகள் எவ்வாறு அவற்றை விளக்க முடியும் சொல்லுங்கள். தொன்னூற்றொன்பது ஜீவன்களுக்கு உய்வளிக்கும் பொருட்டு தாங்கள் சீரடிக்கு வந்தீர்கள். அகல்களில் நீரூற்றி விளக்கேற்றி நீங்கள் எரிய வைத்தீர்கள். நூறு ஏழு ஜான் நீளமுள்ள குறுகிய மரப்பலகையை நீங்கள் படுத்து கொள்ளும் கட்டிலாக்கி உங்கள் யோக சாமர்த்தியத்தின் சக்தியை பக்தர்களுக்கு காட்டினீர்கள். நூற்று ஒன்று அநேக பெண்மணிகளின் மலட்டுத்தன்மையை நீக்கி அருளினீர்கள். எத்தனையோ வியாதிகளை ஊதியின் மூலம் குணப்படுத்தினீர்கள். நூற்று இரண்டு இவ்வுலக சம்பந்தமான துன்பங்களை நீக்குவது உமக்கு ஒரு பொருட்டே அன்று. யானை ஒன்று எறும்பை ஒரு சுமையாக எவ்வாறு கருதும்? நூற்று மூன்று இப்பொழுது குருநாதா, இந்த எளியவன் பால் கருணை காட்டுவீராக. நான் உமது பாதங்களை அண்டிள்ளேன்.
என்னை திருப்பி அனுப்பி விடாதீர்கள். நூற்று நான்கு நீர் அரசருக்கு எல்லாம் அரசர், குபேரனுக்கு குபேரர், வைத்தியர்களுக்கெல்லாம் வைத்தியர், உங்களை விடச் சிறந்தவர் எவரும் இலர். நூற்று ஐந்து மற்ற தெய்வங்களை பூஜிப்பதற்கு அதற்கு தகுந்த சிறப்பு உபகரணங்கள் உள்ளன. ஆனால் உம்மை பூஜிப்பதற்கு உலகில் பொருட்களே இல்லை. நூற்று ஆறு சூரியனுடைய இல்லத்தில் தீபாவளி பண்டிகை வந்ததென்றால் எப்பேற்பட்ட பொருட்களைக் கொண்டு அதை கொண்டாடுவோம். நூற்று ஏழு சமுத்திரத்தின் தாகத்தை தீர்க்க இப்புவி இடத்தில் நீர் இல்லை. நெருப்பை உஷ்ணப்படுத்த எங்கிருந்து அக்னி கொண்டு வருவது? நூற்று எட்டு ஓ ஸ்ரீ சமர்த்த குருநாதா, பூஜைக்குரிய பொருட்கள் யாவும் உண்மையில் உமது ஆத்மாவின் அம்சமாய் உள்ளன. நூற்று ஒன்பது மேற்கூறப்பட்டவை எல்லாம் தத்துவருஷ்டியால் கூறப்பட்ட பேச்சுகளேயன்றி என் மனதில் அனுபவத்தால் ஏற்பட்டவை அன்று. அனுபவம் இன்றி கூறப்படும் பதஜாலங்கள் வீணே ஆகும். நூற்று பத்து போகட்டும், உலக வழக்கில் உள்ளபடி உமக்கு நான் பூஜை செய்யலாம் என்றால் அதனை செய்வதற்கு தேவையான திறமை எனக்கு இல்லை எனது குருநாதரே. நூற்று பதினொன்று பலவித கற்பனைகள் செய்து உமக்கு பூஜை செய்கிறேன். அருள் மிகுந்தவரே, அடியேன் உடைய அத்தகைய பூஜையை ஏற்றுக்கொள்வீராக. நூற்று பன்னிரண்டு இப்போது அன்பு கண்ணீரால் உமது பாதங்களை கழுவுகிறேன். உண்மையான பக்தியாகிய சந்தனத்தை அரைத்து உமக்கு பூசுகிறேன். நூற்று பதிமூன்று எனது அழகிய பதங்களாகிய இந்த கபனியை உமக்கு அணிவிக்கிறேன். பிரேமை என்ற மலராகிய மாலையை உனது கழுத்தில் அணிவிக்கிறேன். நூற்று பதினான்கு எனது துர்க்குணங்கள் ஆகிய தூபத்தை உமக்கு முன்பு எரிய விடுகிறேன். அது மிக தீய பொருளாயினும் அதனின்று தீய வாசனை எழுவதில்லை. நூற்று பதினைந்து சத்குருவுக்கு முன்பு அன்றி வேறு எங்கெங்கு தூபம் எரிய விடப்படுகிறதோ அங்கெல்லாம் தூப பொருளுக்கு ஏற்படும் நிலை வருமாறு. நூற்று பதினாறு தூபத்திரவியத்துக்கு அக்னியின் ஸ்பரிசம் ஏற்பட்ட மாத்திரத்தில் அதனது நறுமணம் என்ற நல்ல குணம் அதனை விட்டு விட்டுச் சென்று விடுகிறது. நூற்று பதினேழு உமக்கு எதிரே இதற்கு மாறாக நிகழ்கிறது. தீய தன்மைகள் அக்னியில் எரிந்து விடுகின்றன. உலகம் பார்த்து மகிழும்படி சத்குணம் எவ்வித குறையும் இன்றி தங்கி விடுகிறது. நூற்று பதினெட்டு மனதினுடைய தீய குணங்கள் யாவும் எரிந்த பின் மனம் மாசற்றதாகிறது. கங்கையில் உள்ள மாசுகள் நீங்கியவுடன் அவள் இயல்பாகவே புனிதம் அடைகிறாள். நூற்று பத்தொன்பது மாயை மோகம் என்ற தீபத்தை உனக்கு சுற்றுகிறேன். அதன் மூலம் எனக்கு வைராக்கியம் என்ற ஒளி கிடைக்கும். நூற்று இருபது உனக்கு அமர்வதற்கு சுத்தமான நம்பிக்கை என்ற சிம்மாசனத்தை அளிக்கிறேன். அதனை தாங்கள் ஏற்று பக்தி என்ற நைவேத்தியத்தையும் எடுத்துக் கொள்வீராக. நூற்று இருபத்தொன்று பக்தி நைவேத்தியத்தை நீ உண்டு விட்டு அதனது ரசத்தை எனக்கு கொடு. ஏனெனில் நான் உனது பச்சிளம் குழந்தை, உனது பாலில் எனக்கு உரிமை உண்டு. நூற்று இருபத்திரண்டு எனது மனதை உமக்கு தட்சணையாக அர்ப்பணிக்கிறேன். அதனால் கர்த்திருவம் என்பது எந்த விதத்திலும் என்னிடம் இருக்காது.
நூற்று இருபத்து மூன்று இப்போது பிரார்த்தனையோடு உனக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறேன். ஓ புண்ணிய ஸ்லோகா சாய்நாதா, அதனை தாங்கள் ஏற்றுக் கொள்வீராக. நூற்று இருபத்து நான்கு சாந்தமான மனமுடையவரே, சிறந்த அறிவுடையவரே, சாய்நாதா, அருள் நிறைந்தவரே, கருணைக்கடலே, சத்திய சொரூபமானவரே, மாயையாகிய இருளை அழிப்பவரே. நூற்று இருபத்தைந்து ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டவரே, சாதனையின் முடிவை அடைந்தவரே, எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவரே, கருணை குறைவிடமே, சீரடி கிராமத்தில் உறைபவரே, ஓ சாய்நாதா, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும். நூற்று இருபத்தாறு ஞானமாகிய கதிரவனே, ஞானத்தை அளிப்பவரே, எல்லாவித நன்மைகளையும் செய்பவரே, பக்தர்களின் இதயத்தில் உலவும் அன்னமே, உமது பாதங்களை அடைந்தவரை காப்பவரே. நூற்று இருபத்தேழு சிருஷ்டி செய்யும் பிரம்மா நீ, காக்கும் தெய்வமான லட்சுமியின் கணவன் விஷ்ணுவும் நீயே. உண்மையில் மூவுலகங்களையும் லயமடையச் செய்யும் ருத்ரனும் நீயே. நூற்று இருபத்தெட்டு தாங்கள் இல்லாத இடம் இவ்வுலகத்தில் எங்கும் இல்லை. சாய்நாதா, நீர் எல்லாம் அறிபவர், எல்லோரின் இதயத்திலும் உறைபவர். நூற்று இருபத்தொன்பது எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். பக்தியின்மை, சந்தேகங்கள் போன்ற அலைகளை விரைவில் நீக்குவீராக. நூற்று முப்பது நீர் பசு, நான் பச்சிளம் கன்று. நீர் சந்திரன், நான் சந்திரகாந்தக்கல். தங்கள் பாதங்கள் கங்கா நதியின் சொரூபமானவை. அவற்றை நான் பக்தியோடு வணங்குகிறேன். நூற்று முப்பத்தொன்று இப்போது உமது அடைக்கலம் அளிக்கும் அருள்மயமான கரங்களை எனது சிரத்தின் மேல் வைப்பீராக. எனது வருத்தங்களையும் கவலைகளையும் நீக்குவீராக. இந்த தாஸ்கனு ஜீவாத்மா தங்கள் பணியாளன். நூற்று முப்பத்திரண்டு இந்த பிரார்த்தனாஷ்டகத்தை கூறி நான் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்கிறேன். எனது பாவங்களையும் துன்பங்களையும் ஏழ்மையையும் உடனடியாக நீக்குவீராக. நூற்று முப்பத்து மூன்று நீர் பசு, நான் கன்று. நீ தாய், நான் குழந்தை. என் விஷயத்தில் மனதில் கடினம் கொள்ள வேண்டாம். நூற்று முப்பத்து நான்கு நீர் மலையகிரியில் உள்ள சந்தன மரம், நான் முள்ளடர்ந்த புதர், நீர் புனிதமான கோதாவரி நீர். நான் பெரும் பாவி. நூற்று முப்பத்தைந்து ஓ குருநாதா, உமது தரிசனம் ஏற்பட்ட பிறகும் என்னிடத்தில் உள்ள துர்குணங்கள் என்ற மாசு அவ்வாறே தங்கியிருக்கும் ஆகில் உம்மை சந்தனம் என்று எவர் கூறுவர்? நூற்று முப்பத்தாறு கஸ்தூரியின் அண்மையை அடைந்த மண்ணும் உயர்வாக மதிக்கப்படுகிறது. மலர்களின் அண்மையால் நாரும் தலையில் உயர்ந்த இடத்தை பெறுகிறது. நூற்று முப்பத்தேழு மகான்களின் தன்மையும் இத்தகையதே. அவர்கள் எந்தெந்த பொருட்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவற்றை உயர்ந்த நிலையை அடைவிக்கிறார்கள். நூற்று முப்பத்தெட்டு சிவபெருமான் விபூதி, கோவணம், நந்தி ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டதால் எல்லா திக்குகளிலும் அந்த பொருட்களுக்கு மிகவும் மதிப்பு ஏற்பட்டுள்ளது.
நூற்று முப்பத்தொன்பது இடையர்களை மகிழ்விக்கும் பொருட்டு பிருந்தாவனத்திலும் யமுனை நதிக்கரையிலும் ஜகத்துக்கெல்லாம் இறைவனானவன் தஹிகாலா என்ற விளையாட்டை விளையாடினான். ஞானிகள் அவ்விளையாட்டையும் உயர்வாக மதிக்கிறார்கள். நூற்று நாற்பது அவ்வாறே நான் துராசாரியாயினும் உம்மை அடைந்துள்ளேன். ஓ குருநாதா, எனவே இதை பற்றி உம் உள்ளத்தில் எண்ணிப்பாரும். நூற்று நாற்பத்தொன்று ஓ குருநாதா, இகத்திலும் பரத்திலும் எந்தெந்த பொருட்களை சுகம் என்று என் மனம் சந்தேகமறக் கருதுகின்றதோ அவற்றையெல்லாம் நீரே நிறைவேற்ற வேண்டும். நூற்று நாற்பத்திரண்டு உமது கருணையினால் இவ்வாறு செய்துவிடும். எனது மனதை அடக்கிவிடும். சமுத்திரத்தை இனிமையாக செய்து விட்டால் பிறகு உப்புத்தன்மையை பற்றிய பயம் இல்லை. நூற்று நாற்பத்து மூன்று சமுத்திரத்தை இனியதாக்கும் சக்தி உண்மையில் உமக்கு உண்டு. எனவே இந்த தாஸ்கனுவின் ஜீவாத்மாவின் வேண்டுதலை நிறைவேற்றுவீர். நூற்று நாற்பத்து நான்கு என்னிடம் என்னென்ன குறைகள் உள்ளனவோ அவை அனைத்தும் உமதே. சித்தர்களுக்கெல்லாம் கோமான் ஆன உமக்கு குறை என்பது பொருந்தாது. நூற்று நாற்பத்தைந்து இப்போது அதிகமாகச் சொல்வது எதற்காக? நீரே எனக்கு ஆதாரம். தாயினுடைய இடுப்பில் உள்ள குழந்தை இயல்பாகவே பயமற்று இருக்கிறது. நூற்று நாற்பத்தாறு ஓ மகாராஜா, இந்த துதியை எவரெவர்கள் அன்புடன் படிக்கிறார்களோ அவரவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீர். நூற்று நாற்பத்தேழு இந்த துதியை படிப்பவர்களின் மூன்று வித தாபங்களும் ஒரு ஆண்டுக்குள் விலகிவிடும் என்பதே இந்த துதியின் மேல் உமது நிரந்தரமான அருளாசியாக இருக்கட்டும். நூற்று நாற்பத்தெட்டு ஸ்நானம் முதலியவற்றை செய்து சுத்தமாக ஆனபின் மனதில் சுத்தமான பக்தியோடு தினமும் இந்த துதியை பாராயணம் செய்யவும். நூற்று நாற்பத்தொன்பது இவ்வாறு செய்ய முடியாவிட்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் மனதில் சத்குரு மூர்த்தியை இருத்தி பாராயணம் செய்யவும். நூற்று ஐம்பது அதுவும் கூட இயலாவிடில் ஏகாதசி தோறும் அதன் விளைவுகளை பார்ப்பதற்காக இந்த துதியை பாராயணம் செய்யவும். நூற்று ஐம்பத்தொன்று இந்த துதியை பாராயணம் செய்பவர்களுக்கு இறுதி கணத்தில் உயர்ந்த நிலையை குருமூர்த்தியான சாய்நாதர் அளிப்பார். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே இவ்வுலகில் ஆசைகளை அவர் விரைவில் நிறைவேற்றுவார். நூற்று ஐம்பத்திரண்டு இந்த துதியை பாராயணம் செய்வதால் மீண்டும் மீண்டும் படிப்பதால் முட்டாள்கள் அறிவாளிகள் ஆவார்கள். எவருக்காயினும் வாழ்நாள் குறைவாக இருப்பின் அவர்கள் இதை பாராயணம் செய்வதால் நூற்றாண்டு ஆயுள் உள்ளவர்கள் ஆவார்கள். நூற்று ஐம்பத்து மூன்று இந்த துதியை பாராயணம் செய்வதால் செல்வத்துக்கு குறைவு இருந்தால் குபேரன் அவர்களது இல்லத்துக்கு வந்து பணி செய்வான். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம் என்று உரைக்கின்றேன். நூற்று ஐம்பத்து நான்கு சந்ததி அற்றவர்கள் இந்த துதியை படிப்பதால் குழந்தை செல்வம் கிட்டும். இதனை படிப்பவர்களின் ரோகங்கள் முற்றிலும் நீங்கிவிடும். நூற்று ஐம்பத்தைந்து தினந்தோறும் இந்த துதியை பாராயணம் செய்வதால் பயமும் கவலைகளும் நீங்கிவிடும். மதிப்பும் மரியாதையும் உயரும். அழிவற்ற பிரம்மத்தை உணர்வார்கள். நூற்று ஐம்பத்தாறு ஓ அறிவாளிகளே, உங்களது மனதில் இந்த துதியை பற்றி நம்பிக்கை கொள்ளுங்கள்.
தர்க்கங்கள், தவறான எண்ணங்கள் ஆகியவற்றுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்க வேண்டாம். நூற்று ஐம்பத்தேழு சீரடி க்ஷேத்திரத்துக்கு கர்மமாக யாத்திரை செல்லுங்கள். பாபாவின் திருவடிகளை மனதில் இருத்துங்கள். அவர் அனாதைகளின் உறவினர், பக்தர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் கற்பகத்தரு. நூற்று ஐம்பத்தெட்டு அவருடைய பிரேரணையினாலேயே இந்த துதியை பாராயணம் செய்கிறேன். இல்லாவிடில் பாமரனாகிய என்னால் இத்தகைய படைப்பு எவ்வாறு முடியும்? நூற்று ஐம்பத்தொன்பது சக ஆண்டு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பது இல் பாத்ரபதம் மாதம் சூக்ல பட்சத்தில் கணேச சதுர்த்தி அன்று திங்கட்கிழமை இரண்டாவது பிரஹரத்தில் பிரஹரம் மூன்று மணி நேரம். நூற்று அறுபது புனிதமான நர்மதா நதி தீரத்தில் உள்ள மகேஸ்வரர் என்ற க்ஷேத்திரத்தில் ஸ்ரீ அகல்யா தேவியின் சந்நிதியில் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நிறைவடைந்தது. நூற்று அறுபத்தொன்று மகேஸ்வரம் என்ற புகழ்பெற்ற க்ஷேத்திரத்தில் இந்த துதி நிறைவடைந்தது. ஸ்ரீ சாய்நாதர் என் மனதுள் புகுந்த ஒவ்வொரு பதத்தையும் என்னையும் கூற வைத்தார். நூற்று அறுபத்திரண்டு தாமோதரன் என்ற சீடன் இந்த பாராயணத்தை எழுதினான். தாஸ்கனுவாகிய ஜீவாத்மாவாகிய நான் எல்லா மகான்களுக்கும் பணியாள். நூற்று அறுபத்து மூன்று ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி சம்சார சாகரத்தை கடக்க உதவட்டும். ஓ பாண்டுரங்கா, இதுவே இந்த தாஸ்கனுவின் ஜீவாத்மாவின் பக்தி மிகுந்த பிரார்த்தனை. மங்களம், சுப மங்களம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.